மன்னிப்பு கேட்க வேண்டும். எதற்காக நம்
ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரண்மனை டாஸ்கில் இரண்டாவது நாள். இன்றைக்கி அமைச்சரவை எல்லாமே மாறிடுச்சுங்க. நேத்திக்கு மகாராஜாவாக இருந்தவர் இன்றைக்கி அமைச்சராயிட்டார். நேத்திக்கு அமைச்சராக இருந்த இளவரசியாக இருந்த நம்ம பார்வதி இன்றைக்கி மகாராணி ஆயிட்டாங்க. ஸோ இப்போ மகாராணியான பார்வதி வாட்டர் மெலனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. என்னென்னா, அரோரா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அரோராவை வந்து இவர் ஏ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது காலையில் நடந்த பிரச்சனை. அதாவது கானா வினோத்துக்கும் தர்பூசணிக்கும் நடந்த பிரச்சனை இல்லை. அரோராவை வந்து இவர் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. அது தப்பு தானே. இது வந்து பெண்கள் ஆட்சி செய்கிற இடம். அதனால இங்கே வந்து நீங்கள் பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அது என் தங்கச்சிக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் கிட்ட பார்வதி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். இவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அவர் போட்டிருந்த ஜுவல்ஸ் எல்லாமே பிடிச்சி இழுத்து போட்டுட்டு அவர் ட்ரெஸ் எல்லாம் அந்த இடத்துலயே சபை நாகரிகம் இல்லாமல் அந்த இடத்துலயே கலட்டுறாருங்க. இது என்ன அவரோட இதுன்னு தெரில. இவர் கிட்டத்தட்ட படிச்சிருக்காராமா, டாக்டரு டாக்டர்னு அடிக்கடி சொல்லிக்கிறாரு. என்ன படித்து என்ன பிரயோஜனம்? ஒரு சபையில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் வாட்டர் மெலன் இவ்வளோ பேச்சாக பேசுவார். அதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஏஞ்சி போயிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அந்த இடத்துல அவர் போட்டிருந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே கலட்டி தூக்கி பிச்சு எறிஞ்சிட்டு அவர் ட்ரெஸ்ஸை அந்த இடத்துலயே அவ்வளோ பேர் முன்னாடி அந்த இடத்துல கலட்டுறாரு. என்ன ஒரு இழிவான செயல்! அதுவும் ஒரு அமைச்சராக இருந்துட்டு இவ்வளோலாம் பண்ணலாமா? எப்படி பண்ணுறாரு பாருங்க.